கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் எடுத்த நடவடிக்கையால் தன்னை ஏமாற்றி இரண்டாம் திருமணம் செய்த தனது கணவர் மீது வழக்குப்பதிவு செய்யப்பட்டுள்ளது பாதிக்கப்பட்ட பெண் கோவை மாவட்டம் நெகிழ்ச்சி சூலூர் நல்லூர் பாளையத்தைச் சேர்ந்தவர் சவுந்தர்யா இவர் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் அதே பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் என்பவரை பத்து ஆண்டுகள் காதலித்து திருமணம் செய்து கொண்டார் ஆனால் சுபாஷ் சவுந்தர்யாவுக்கு தெரியாமல் சோபிகா என்ற பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து வாழ்ந்து வந்துள்ளார் இந்த விஷயம் சவுந்தர்யாக்கு தெரியவரவே குறித்து கர்மத்தப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கணவர் மீது புகார் அளித்துள்ளார் ஆனால் சவுந்தர்யா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் வழக்கு பதிவு செய்ய மறுத்து காலம் தாழ்த்தி வந்துள்ளனர் காவல்துறையினர் இது குறித்து கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னர் சவுந்தர்யா கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயனை சந்தித்து இது சம்பந்தமாக மனு அளித்தார் தொடர்ந்து உடனடியாக வழக்கு பதிவு செய்த காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டார் இதனைத் தொடர்ந்து கருமத்தப்பட்டி மகளிர் காவல்துறையினர் சவுந்தர்யாவை ஏமாற்றியதாக அவரது கணவர் சுபாஷ் மற்றும் அவரது குடும்பத்தினர் கருப்புசாமி செல்வி சரண்யா மருதாச்சலம் சோபிகா ஆகிய ஆறு பேர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர் இந்த நிலையில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயனை சந்தித்த சௌந்தர்யா தன் புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பித்து தனது வாழ்க்கைக்கு நீதி கிடைக்க வழிவகை செய்ததற்கு தனது நன்றிகளை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது நல்லூர் பழ நல்லூர் பழத்திலேருந்து வரேன் என் பேர் சௌந்தர்யா மகளிர் மகளிர் ஸ்டேஷனுக்கு போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கார் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொல்லி ரெண்டு மாதத்துக்கு முன்னால் அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கைமே எடுக்கவே இல்லை அதுக்கப்புறம் நான் இங்கே ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னால் எஸ்பி ஆஃபீஸில் வந்து பெட்டிஷன் போட்டு கொடுத்தேன் கொடுத்ததுக்கு எஸ்பி பார்த்துட்டு உடனடியாகவே இந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதே மாதிரியே நடவடிக்கை எடுத்து எனக்கு எஃப்ஐஆர் போட்டு கொடுத்துட்டாங்க எஸ்பி சாருக்கு வந்து ரொம்ப நன்றி